அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் துல்ஹஜ் மாதத்தின் கடைசி நாள் நாம் ஒவ்வொருவரும் ஓதிக்கொள்ள வேண்டிய அவசியமான ஒரு துவாவை தான் பார்க்க போகிறோம். இந்த துவாவினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, இதை யார் 3 முறை ஓதுவாரோ அவரை பார்த்து ஷைத்தான் சொல்வான், நான் அவனை கெடுக்க ஆண்டு முழுவதும் சிரமப்பட்டேன், அவனோ ஒரு நிமிடத்தில் என் செயலை நாசமாக்கிவிட்டான் என்பதாக. அதாவது இந்த துவாவை மட்டும் நம்ம 3 முறை ஓதிக்கிட்டோம் அப்படின்னா இந்த வருடம் முழுவதுமே நமக்கு ஷைத்தானுடைய தீங்குகள்லேருந்து அல்லாஹ் தஆலா நம்மளை பாதுகாக்கிறான். இன்னும் ஷைத்தானுடைய தீங்கு அப்படின்னா நமக்கு ஏற்படக்கூடிய கவலை, கஷ்டங்கள், இன்னும் கடன்கள், இன்னும் அழுகை, இன்னும் பிரச்சனை, இன்னும் நமக்கு வரக்கூடிய ஆபத்து, இன்னும் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான முசீபத்துக்களுமே ஷைத்தானுடைய தீங்கு தான். அப்படிப்பட்ட ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து அல்லாஹ் தஆலா வருடம் முழுவதும் நமக்கு பாதுகாப்பு கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் நாம் ஒவ்வொருவரும் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய கடைசி நாள் இந்த ஒரு துவாவை 3 முறை ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இப்போ அந்த துவாவை பார்க்கலாம். வசல்லல்லாஹு அலா சையீதினா முஹம்மதி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். அல்லாஹும்ம மா அமில்து ஃபி ஹாதிஹி ஸனத்தி மிம்மா நஹைதனி அன்ஹு ஃபலம் அதுப் மின்ஹு வலம் தர்லஹு வலம் தன்சஹு வ ஹலிம்த அலைய பஅத குத்ரதிக அலா உகூபதி வ தஅவ்தனி இலத் தௌபதி பஅத ஜஸாஇ அலா மஅசியதிக ஃப இன்னி அஸ்தக்ஃபிருக ஃபக்தஃபிர்லி வமா அமில்து ஃபீஹா மிம்மா தர்லாஹு வ வஅத்தனி அலைஹி தவாப ஃபஅஸ்அலுக அல்லாஹும்ம யா கரீமு யா துல் ஜலாலி வல் இக்ராமி அன் தகப்பலஹு மின்னி வலா தக்தஅ ரஜாஇ மின்க யா கரீமு வ ஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லம். இந்த ஒரு துவாவை இன்ஷா அல்லாஹ் 3 முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சுக்கோங்க. ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து வருடம் முழுவதும் எங்களுக்கு பாதுகாப்பு கூடிய அல்லாஹ்னு கேளுங்க. இன்னும் நமக்கு ஏற்படக்கூடிய கவலை, கஷ்டம், கடன்கள், இன்னும் பிரச்சனைகள், தொடர் சோதனைகள், இது போன்ற அனைத்து விதமான துன்பத்திலிருந்தும் அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும் அப்படின்னு துவா செய்யுங்க. ஏன்னா நம்ம இந்த துவாவை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த வருடம் முழுவதுமே நமக்கு எந்த விதமான முசீபத்துக்களும் நம்ம கிட்ட நெருங்காது. எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நம்ம நிம்மதியாக இருக்கலாம்.
எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை நீங்கள் 3 முறை ஒதிக்கோங்க. அரபி தெரியாதவங்களுக்காக தமிழ்லையும் போடப்பட்டிருக்கு, பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். ஏன்னா நம்ம இந்த ஒரு துவாவை நம்ம இந்த 3 முறை ஓதுறது அப்படிங்கிறது நமக்கு வருடம் முழுவதும் நமக்கு அது பாதுகாப்பு ஒரு கவசமாக அமையுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான ஒரு துவாவை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் சிறப்பாக பெற்றிட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.